தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக ஒப்பாரி போராட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருநூறு இடங்களில் கருப்பு முக்காடு அணிந்து ஒப்பாரி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் திண்டுக்கல் யூனியன் அலுவலகம் அருகே மாவட்ட தலைவர் வேலுச்சாமி தலைமையில் இப்போராட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு முறையான சிறப்பு பென்ஷன் அகவிலைப்படியுடன் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை வழங்கிட வேண்டும். ஓய்வூதியம் முறைப்படுத்தப்படும் என சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பின்படி இரண்டு புள்ளி ஐந்து ஏழு காரணிப்படி ஓய்வூதியம் சத்துணவு அங்கன்வாடி ஓதி ஓய்வூதியர்களுக்கு அமுல்படுத்திட வலியுறுத்தி இந்த ஒப்பாரி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் என ஓய்வு பெற்ற ஊழியர்கள் கலந்து கொண்டு ஒப்பாரி வைத்து தலையில் கருப்பு துணி போர்த்தி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஒப்பாரி வைத்தனர்.
மரமா நிக்கிறோமே, தனிமரமா நிக்கிறோமே, எங்களுக்கு ஆதரவு த- தந்தருகளே, எங்களுக்கு வழங்கிட வேணும் ஐயா, வழங்கிட வேணும் ஐயா. ஆ.